உங்கள் பேரில் உள்ள பட்டால ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலை தீர்ப்பதுக்காண்டி நீங்கள் தாசில்தார்கிட்ட போய் ஒரு மனு செய்கிறீங்க. அப்போ மனுதாரர் உங்களையும் எதிர் மனுதாரர் இன்னொருத்தரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. விசாரிச்சதுக்கப்புறம் ஒரு உத்தரவு போடுறாரு. அவர் இந்த உத்தரவின் பேர் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை சரியான பரிசீலனை பண்ணாமல் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஹைகோர்ட்டுக்கு போய் நீங்கள் ரிட் பெட்டிஷன் போட்டு நீங்கள் உத்தரவு வாங்கிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக அது கிடையாது. அப்படி யாரும் உங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஏமாற்றப்படுறீங்க. ஏன்னா உயர்நீதிமன்றத்தை போய் நீங்கள் ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி அவருக்கு ஃபீஸ் கொடுத்து ஆர்டரு வாங்கிடலாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப தப்பு. அப்போ நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போகாமல் நீங்கள் தாசில்தார்கிட்ட போனதுக்கப்புறம் அடுத்தபடி யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்டிஓட்ட தான் நீங்கள் போகணும். அதுதான் மேல்முறையீடு அத்தாரிட்டி. அதுக்கப்புறம் அவரும் உங்களுக்கு பாதகமாக ஒரு ஆர்டர் போட்டார், சரியாக பரிசீலனை பண்ணாமல் அப்படின்னா நீங்கள் டிஆர் ஓட்ட போகணும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் இல்லாமல் தெரியாமல் சட்டம் தெரியாமல் நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ரிட்கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இங்கே வந்த தப்பு, மேல்முறையீடு அத்தாரிட்டி.